என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
இல்ல, உண்மையாகவே சிரிக்கிறதா இல்லைன்னா அழுகிறதா அப்படின்னு தெரியல. நம்ம அமைச்சர் ponmudioட நிலைமையை யோசிச்சா நமக்கே அவர் மேல பரிதாப எண்ணங்கள் எல்லாம் வருது, பாவமா இருக்கு. ஏன் அப்படின்னா, திருட தெரியாம திருடி, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுல ஒளிஞ்ச மாதிரி, சூதுவாது தெரியாம, கருணாநிதி மாதிரி சூட்சமம் தெரியாம திருடி சொத்து சேர்த்து இப்ப நல்லா வகையா மாட்டிக்கிட்டாரு.
எனக்கு அவர் பார்த்தா சிரிப்பா வருது.
ஆனா இத நினைக்கும் போது ஒரு வகையில குதூகலமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா, எப்ப பாரு ஏ நீ வா போ அப்படியே நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க அப்படின்னதும், ஓட்டு போட்ட மக்களை பார்த்து இப்ப எல்லாம் எப்படி போறீங்க, ஓசி ஓசி அப்படின்னு எப்ப பாரு மக்களை இழிவுபடுத்தி பேசிய ponmudiக்கு இப்ப தகுந்த தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி குதூகலமா மகிழ்ச்சியா தான் இருக்கு. நீங்களும் வேணும்னா டெஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
ஆனா இதுல உண்மையாகவே பரிதாபத்திற்குரியவர்கள் அப்படின்னா யாரு தெரியுமா? இந்த 200 ரூபாய் ஊப்பிகள் தான். ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, இன்னொரு பக்கம் நீதிமன்றம் அப்படின்னு மாறி மாறி ரெண்டு பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாசம் ஆரம்பத்துல ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செஞ்சுச்சு. இதுக்காக நேஷனல் லெவல்ல ஸ்டாலினுக்கு ஃபயர் எல்லாம் விட்டாங்க. ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நீடிக்கவே இல்லை. இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சர் ponmudioட சொத்து குவிப்பு வழக்குல அவரை ஏற்கனவே விடுதலை செஞ்சதை ரத்து செஞ்சு அவர் குற்றவாளி தான் அப்படின்னு ஒரு பெரிய ஆப்பா சீவி நல்லா சொருகி விட்டுருக்கிறானுங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆனா இந்த ஊப்பிகளும் ஒன்னும் சளைச்சவனுங்க கிடையாது. நேத்துல இருந்தே ஆரம்பிச்சுட்டானுங்க. இது பார்ப்பனிய புத்தி, சனாதன ஆரிய பாஜகவின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி இப்படின்னு கண்டதையும் உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. டேய், உங்க அமைச்சர் ponmudi திருடி சொத்து சேர்த்துட்டு இப்ப தண்டனையை அனுபவிக்க சிறைக்கு போக போறாரு. இதுக்கும் ஆரிய சனாதன தர்மத்துக்கும் பிஜேபிக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அதனால தேவையில்லாம அணத்தாம கண்டதையும் உருட்டாம சரியா?
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும்.
சரி, இப்ப அமைச்சர் ponmudi க்கு எந்த சொத்து குவிப்பு வழக்கிற்காக தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நேற்று இந்த செய்தி வெளியானதுல இருந்து எல்லாருமே இதை பத்தி பேசி இருக்கிறாங்க. ஆனா எந்த ஆட்சி காலத்தில் ponmudi செய்த சொத்து குவிப்பிற்காக அவருக்கு இந்த தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி யாருமே தெளிவா சொல்லவே இல்லை. இன்னும் ஏன் செய்தி நிறுவனங்கள் கூட இந்த செய்தியை தெளிவா சொல்லவே இல்லை. அதாவது 1996ல இருந்து 2001 வரைக்குமான திமுக ஆட்சி காலத்திலையா, இல்லனா 2006ல இருந்து 2011 வரைக்குமான திமுக ஆட்சி காலத்திலையா, இதுல எந்த ஆட்சி காலத்தில் ponmudi செய்த சொத்து குவிப்பிற்காக இப்ப அவருக்கு தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சரியா?
இத வந்துட்டாரா மேப் போடுறது.
இப்ப ponmudi க்கு நாளை கிடைக்க போகின்ற தண்டனை தீர்ப்பானது 1996ல இருந்து 2001 வரைக்குமான கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி காலத்தில் நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்னைக்கு போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தார். அந்த ஆட்சி காலத்தில் அவர் செய்த சொத்து குவிப்பிற்காகத்தான் இப்ப அவருக்கு தண்டனை கிடைக்க போகுது. அரசுக்கு சொந்தமான நிலத்தை தாம் பேர்லையும் தன்னுடைய மனைவி மாமியார் பேர்லையும் பட்டா போட்டு எழுதிக்கிட்டு வருமானத்துக்கு அதிகமா 1.36 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறாரு நம்ம திமிரு பிடிச்ச அமைச்சரான ponmudi அவர்கள்.
Give respect, take respect, okay?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
You mean wasteland?
பாவம் நம்ம அமைச்சர் ponmudi யும் இந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சட்டத்துல எத்தனை ஓட்டைகள் இருக்கோ அத்தனை ஓட்டைகளையும் பயன்படுத்தி அத்தனை தில்லாலங்கடி வேலையும் பார்த்து அத்தனை திருட்டு வேலைகளையும் செஞ்சு முயற்சி பண்ணி பார்த்தாரு, எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு இந்த வழக்கை இத்தனை வருஷமா இழுத்தடிச்சாரு. ஆனா பாருங்க, கடைசியில வகையா வசமா வந்து சிக்கிட்டாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் செஞ்ச இந்த சொத்து குவிப்பு வழக்கிற்காக 2002 அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறை சார்பாக அவர் மேல வழக்கு பதியப்படுது. அந்த வழக்கானது 2015 வரைக்கும் விழுப்புரம் முதன்மை குற்றவியல் நீதிமன்றத்துல தான் விசாரிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அந்த வழக்கை விழுப்புரம் லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு நீதிமன்றத்துக்கு மாத்திட்டாங்க. அங்க விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த வழக்கை எவ்வளவு இழுத்தடிக்க முடியுமோ, எவ்வளவு சாக்கு போக்கு சொல்லி காலம் கடத்த முடியுமோ அத்தனையும் ட்ரை பண்ணி 2021 திமுக ஆட்சி காலம் வரைக்கும் இழுத்தடிச்சாரு. அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி விழுப்புரம் நீதிமன்றத்துல இருந்து அந்த வழக்கை அப்படியே வேலூர் நீதிமன்றத்துக்கு மாத்திக்கிட்டாரு. அதுவும் சென்னை உயர் நீதிமன்றத்தின் பதிவுத்துறையின் எந்த ஒரு முறையான அனுமதியும் வாங்காம இதை அப்படியே வேலூர் நீதிமன்றத்துக்கு மாத்திக்கிட்டாரு. அங்க நீதிபதி வசந்த லீலா என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? இத்தனை வருஷமா விசாரிச்ச இந்த வழக்க வெறும் நாலே நாள்ல, எத்தனை, வெறும் நாலே நாள்ல 172 சாட்சிகளை விசாரிச்சு 381 ஆவணங்களை சரிபார்த்து 226 பக்கத்துக்கு தீர்ப்பை கொடுத்து போதுமான சாட்சிகள் இல்லை, அதனால இந்த வழக்குல இருந்து பொன்முடியையும் அவருடைய மனைவியான விசாலாட்சியையும் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு விடுதலை செஞ்சிட்டாங்க. அமைச்சர் பொன்முடியும் அப்பாடா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாரு. ஆனா நம்ம அமைச்சரோட இந்த மகிழ்ச்சி கொஞ்ச நாள் கூட நீடிக்கவே இல்லை. அதுக்குள்ள அவருடைய மகிழ்ச்சியில ஒரு லோடு செம்மண்ணா அள்ளி கொட்டினா மாதிரி, நம்ம அமைச்சருக்கு தான் செம்மண்ணு அப்படின்னா ரொம்ப பிடிக்குமே, அதனாலதான் அதை சொன்னேன். ஒரு லோடு செம்மண்ணா அள்ளி கொட்டுற மாதிரி தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, கடந்த ஜூன் மாசம் 28ஆம் தேதி வேலூர் நீதிமன்றத்தால இந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மனைவியான விசாலாட்சியும் விடுதலை செய்யப்படுறாங்க. ஆனா சில மாதங்களிலேயே இந்த வழக்கானது சரியா விசாரிக்கப்படல, இதுல நிறைய தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியான திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன்வந்து சூமோட்டோவாக இந்த வழக்கை மறு விசாரணைக்கு எடுத்தாரு.
இது என்ன இன்னொரு கண்ட வருது?
இந்த வழக்கு மறு விசாரணைக்கு வந்த காலகட்டத்துல அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம அமைச்சர் ponmudi செஞ்ச வேலையெல்லாம் நீங்க பார்க்கணுமே, அந்த அளவுக்கு சில்லறத்தனமா இருக்கும். நீதிமன்றத்துக்கு போயிட்டு அது எப்படிங்க ஏற்கனவே விசாரிச்சு நான் குற்றமற்றவன் நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்து விடுதலை செஞ்ச ஒரு வழக்க மறுபடியும் விசாரணைக்கு எடுக்க முடியும், இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானதுங்க அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி பார்த்தாரு. ஆனா நீதிமன்றம் தெளிவா சொல்லிருச்சு, இல்லைங்க சட்டத்துல அதற்கான இடம் இருக்கு, அவருக்கும் இந்த வழக்க மறு விசாரணைக்கு எடுக்கிறதுக்கான எல்லா அதிகாரமும் இருக்கு, நீங்க ஒழுங்கு மரியாதையா இந்த விசாரணைக்கு ஒத்துழைங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிருச்சு. இந்த காலகட்டத்துல இந்த 200 ரூபாய் ஊப்பிக்கள் ஒரு உருட்டு உருட்டானுங்க. அது என்ன தெரியுமா? நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களின் இந்த நடவடிக்கையானது கீழமை நீதிமன்றத்தில் வேலை செய்கின்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் ஒரு வழக்கை சரியாக விசாரிக்க மாட்டார்கள், தீர்ப்பு வழங்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷோட அப்பட்டமான பச்சையான பார்ப்பனிய சனாதன புத்தியத்தான் காட்டுது அப்படின்னு கேவலமான ஒரு உருட்டை சமூக வலைதளத்துல உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க. ஏண்டா ஊப்பிகளா, உங்களோட புத்தி ஏண்டா இந்த அளவுக்கு கேவலமா வேலை செய்யுது? கீழமை நீதிமன்றத்துல பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் மட்டும்தான் வேலை செய்யறாங்களா? ஏன் உயர்ந்த ஜாதி சமூகத்தை சேர்ந்த நீதிபதிகளும் வழக்கறிஞர்கள் யாருமே வேலை செய்யறது இல்லையா? அவங்க யாரும் எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்கிறது இல்ல, தீர்ப்பு கொடுக்கறது இல்ல. ஏன்டா இப்படி கேவலமா யோசிக்கிறீங்க? அடுத்ததா நம்ம அமைச்சர் ponmudi இன்னொரு தில்லாலங்கடி வேலையும் பார்த்தாரு. அது என்ன தெரியுமா? இந்த வழக்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிக்க கூடாது அப்படின்னு முதல்ல சென்னை உயர் நீதிமன்றத்துல முறையிட்டாரு. கிடையாது, நான் தான் விசாரிப்பேன் அப்படின்னு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெளிவா சொல்லிட்டார். அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு இந்த வழக்க அவர் விசாரிக்க கூடாதுங்க அப்படின்னு அடம் பிடிச்சாரு. உச்ச நீதிமன்றம் தலையிலேயே நங்குன்னு ஒரு கொட்டு வச்சு அதெல்லாம் முடியாது, இந்த வழக்க அவர் தான் விசாரிப்பாரு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஒரு நிமிஷம், இப்ப இந்த இடத்துல நமக்கே ஒரு கேள்வி வருதா இல்லையா? இவரை வேலூர் நீதிமன்றம் எந்த தப்பும் செய்யாதவர் அப்படின்னு சொல்லி தான் விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வழக்க எந்த நீதிமன்றத்துல விசாரிச்சா என்ன, எத்தனை தடவை விசாரிச்சா என்ன, எந்த நீதிபதி விசாரிச்சா இவருக்கு என்ன, ஏன் இவரு பயப்படணும்? வேலூர் நீதிமன்றத்துல கொடுத்த எல்லா ஆவணங்களையும் அங்க கூட்டிக்கிட்டு வந்த எல்லா சாட்சிகளையும் மறுபடியும் மறு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கூட்டிக்கிட்டு வாங்க, எல்லா ஆவணத்தையும் கொடுங்க, மறுபடியும் நீங்க குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிச்சு காட்டுங்க, மக்களுக்கு உங்க மேல ஒரு நல்ல மதிப்பு வரும். பா, நம்ம அமைச்சர் 2 முறை தான் ஒரு குற்றமற்றவன் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாரியா, அப்பழுக்கற்றவரியா அப்படின்னு உங்க மேல ஒரு நல்ல மரியாதை வந்திருக்கும். மறுபடியும் நீங்க தேர்தலில் நிற்கும் போது சுலபமா ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கும், நீங்களும் சுலபமா ஜெயிச்சிருக்க முடியும். அதை விட்டுட்டு எதுக்காக பயந்து போய் அவர் விசாரிக்க கூடாது, இந்த நீதிமன்றம் விசாரிக்க கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறீங்க?
அப்ப ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலையை செஞ்சிருக்கிறீங்க, திருட்டுத்தனத்தை செஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெளிவா தெரியுதா? நீங்க தான் யோக்கியராச்சே, உங்களுக்கு என்ன உச்ச நீதிமன்றத்துல வேலை?
நான் யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
இவங்களோட டெக்னிக்கை பாருங்க. கருணாநிதி ஆட்சி காலத்துல மொள்ள மாதிரித்தனம், முனிச்சவிக்கத்தனம் எல்லாத்தையும் செஞ்சு சொத்துக்களை சேர்த்துக்குவாங்களாம். ஸ்டாலினோட ஆட்சி காலத்துல அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தங்களுடைய செல்வாக்கை எல்லாம் பயன்படுத்துவாங்களாம். என்ன மாதிரியான ஒரு பொழப்பு இது?
ஏண்டா இப்படி திருடி பொழைக்கிறிய? உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய், மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
ஏய்,
சரி, நாம விஷயத்துக்கு வரலாம். இத்தனை நாட்களாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களால் விசாரிக்கப்பட்ட இந்த வழக்கானது இப்ப நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலையில விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவர்தான் வேலூர் நீதிமன்றம் கொடுத்த விடுதலையை ரத்து செஞ்சு ponmudi குற்றம் செஞ்சிருக்கிறாரு, அவரு குற்றவாளி தான், வருமானத்துக்கு அதிகமாக 64.90 விழுக்காடு சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு நேற்றைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. இறுதி தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத நாளைக்கு தான் அறிவிக்க போறாரு. ஆனா எப்படி பார்த்தாலும் நம்ம அமைச்சர் ponmudi, மன்னிக்கணும், திமிரு பிடிச்ச அமைச்சர் ponmudi ஆனவர் சிறைக்கு செல்வது உறுதி.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
அப்படி அவரு சிறைக்கு போயிட்டாருன்னு வைங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில அவருடைய அமைச்சர் பதவி காலி, ஏற்கனவே காலி அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ அமைச்சர் பதவி கோவிந்தா. அடுத்ததா 6 ஆண்டுகளுக்கு எந்த தேர்தலிலும் போட்டி போட முடியாது. ரைட்டா?
உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? அதே கல்லுடைப்பீங்களா? புல் பிடுங்குவீங்களா? தட்டு கழுவுவீங்களா? நான் வேணா ஜெல்லர் கிட்ட சொல்லி கிச்சன்ல கழிக்கின்ற வேலை வாங்கி தட்டுமா?
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கைது செய்யறதுக்கு வாய்ப்பில்லை, வேணும்னா அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில வக்கீல் நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல தம்பி, ஒரே நேரத்துல 2 தண்டனையும் கூட கொடுக்கலாம், அதாவது சிறைக்கும் போகலாம் அபராதமும் விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எது எப்படியோ இந்த செய்தி வெளியானதுல இருந்து அமைச்சர் ponmudi ராத்திரியெல்லாம் தூங்கலையாம், சரியா சாப்பிடலையாம். ஒருவேளை சிறைக்கு போற மாதிரி தீர்ப்பு வந்துருச்சுன்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஜாமீன் வாங்கறதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போயாகணும். அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாராம். ஒரு நெஞ்சு வலி நாடகத்தையும் நடத்தலாமா அப்படிங்கிற திட்டத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு காத்து வாக்கில் ஒரு செய்தி வந்துச்சு. ஆமா, இங்க இவ்வளோ கலவரம் நடக்குது இல்ல, எங்க நம்ம திராவிட அரசன் திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஆளையே காணோம், டெல்லியில இருக்கிறாரா?
உதவியா?
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
ஓகே, நாளைக்கு விடியும் போது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.